அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அருள்மறை குர்ஆனின் அழகிய துவாக்கள் என்ற வரிசையில் இன்று சூரா அல் பக்ராவினுடைய கடைசி இரண்டு வசனங்களின் சிறப்பை பற்றியும் கடைசி வசனத்தில் சொல்லப்படக்கூடிய துவாக்களை பற்றியும் பார்க்க இருக்கிறோம். சூரா அல் பக்ராவினுடைய கடைசி இரண்டு வசனங்களாகிய ஆமனர் ரசூல் என்று ஆரம்பிக்கப்படக்கூடிய அந்த வசனங்களின் சிறப்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். எவரொருவர் அந்த இரண்டு வசனங்களையும் இரவு நேரத்தில் ஓதுவாரோ அவருக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான தீங்குகளிலிருந்தும் அவை இரண்டும் பாதுகாப்பதற்கு போதுமானது என்று கூறினார்கள். அந்த கடைசி வசனங்களில் கடைசியாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வசனத்தில் பல துவாக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா வ அக்தானா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. எங்களுடைய இரட்சகனே, நாங்கள் தவறிழைத்து விட்டாலோ நாங்கள் மறந்து விட்டாலோ எங்களை நீ குற்றம் பிடித்து விடாதே. முந்திய சமுதாய மக்களின் மீது நீ சுமத்திய சுமைகளைப் போல எங்களின் மீது நீ சுமத்தி விடாதே. எங்களால் தாங்க முடியாதவற்றை எங்கள் மீது நீ சுமத்தி விடாதே. வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா. எங்களுடைய பாவங்களை போக்கி எங்களை மன்னித்து எங்கள் மீது இரக்கப்படுவாயாக. அந்த மௌலானா, நீயே எங்களுடைய தலைவனாகவும் பாதுகாவலனாகவும் இருக்கிறாய். ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், காஃபிர்களுக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக என்ற இந்த துவாக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கடைசி இந்த வசனத்தில் அற்புதமாக நமக்கு சொல்லித் தருகிறான். இந்த துவாக்களின் சிறப்பை பற்றி சொல்லக்கூட தேவையில்லை. அந்த அளவிற்கு அர்த்தங்கள் தெளிவான முறையில் நமக்கு புரியக்கூடிய வகையில் தேவையானவையாகவும் அமைந்திருப்பதை காண முடியும். எனவே வாழ்க்கையில் தாங்க முடியாத நோய்களாக இருந்தாலும், சோதனைகளாக இருந்தாலும், நெருக்கடிகளாக இருந்தாலும் எல்லாவற்றையும் விட்டும் நம்மை அல்லாஹ் பாதுகாத்து தூய்மையான மக்களாக வாழ வைப்பதற்கு இந்த துவா அற்புதமான ஒரு நிவாரணி என்பதை அறிந்து நாமும் இதை முறையாக தொடர்ந்து அல்லாஹ்விடத்தே துவாவாக கேட்போம். அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.